நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இந்த கொலைக்கு காரணம் ஆருத்ராவா? ஆம்ஸ்ட்ராங் சம்பவத்தில் பகீர் திருப்பம். கனத்த இதயத்துடன் வந்த மாயாவதி. உச்சக்கட்ட பதற்றத்தில் தலைநகர்.
स्टेट गवर्नमेंट को बहुत गंभीर होना चाहिए, क्योंकि ये हमारे स्टेट के प्रेसिडेंट प्रेसिडेंट का मामला नहीं है अकेले। पूरे तमिलनाडु स्टेट में जो वीकर सेक्शन के लोग हैं, दलित वर्ग के लोग हैं, वो बहुत भयभीत है, डरे हुए हैं कि जब बी एस पी के स्टेट के प्रेसिडेंट के साथ ऐसा हो सकता है तो हमारे साथ क्यों नहीं हो सकता है। ये बड़े गंभीरता से सोचने की बात है।
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் தனது வீட்டின் முன்பாக மர்ம நபர்களால் சரமாரியாக வெட்டப்பட்டார். இதில் படுகாயமடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஆம்ஸ்ட்ராங் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருந்த ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். பல இடங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்ட நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டது. நேற்று பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு ஆம்ஸ்ட்ராங் உடல் எம்பார்மிங் செய்யப்பட்டு இரவு பதினோரு மணியளவில் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கிடையில் பெரம்பூரில் உள்ள அவரது இல்லம் அருகே வெளியில் நின்று கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங்கை உணவு டெலிவரி ஊழியர்கள் போர்வையில் வந்த அடையாளம் தெரியாத கும்பல் சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக கொலை செய்யப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி ஆற்காடு பாலா, ராமு, சந்தோஷ், திருவேங்கடம், அருள், மணிவண்ணன், திருமலை, செல்வராஜ் ஆகியோரை போலீசார் கைது செய்திருந்தனர். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த அடுத்த மூன்று மணி நேரத்தில் இதில் சம்பந்தப்பட்ட எட்டு குற்றவாளிகளை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலா, ராமு, சந்தோஷ், திருவேங்கடம், அருள், மணிவண்ணன், திருமலை, செல்வராஜ் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். அதில் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பலிக்கு பலியாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக கைதான பொன்னை பாலா வாக்குமூலம் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஆற்காடு சுரேஷ் கொலையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு தொடர்பு இருந்ததால் அண்ணன் பிறந்த நாளில் திட்டமிட்டு கொலை செய்ததும் அம்பலமாகியுள்ளது. இதனிடையே கைது செய்யப்பட்ட எட்டு கொலையாளிகளில் பாஜக நிர்வாகி ஒருவரும் அங்கம் வகிக்கிறார். பாஜகவின் எஸ்சி எஸ்டி பிரிவு திருநின்றவூர் மண்டல தலைவரான செல்வராஜ் என்பவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இது குறித்து போலீசார் அதிகாரப்பூர்வமாக இதுவரை அறிவிக்கவில்லை. இதற்கிடையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் ஆருத்ரா பண மோசடி வழக்கிற்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் தொடர்பு உள்ளதா என கேட்டதற்கு அது குறித்து முழுமையாக எதுவும் சொல்ல முடியாது, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடத்தி வருகிறோம் என தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவரான மாயாவதி ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே உத்தரப்பிரதேசத்திலிருந்து தனி விமானம் மூலம் சென்னைக்கு வந்த மாயாவதி ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி மலர் வளையம் வைத்தார். தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்த மாயாவதி தொண்டர்களிடையே உணர்ச்சி பொங்க பேசினார். அப்போது அவர் பேசும்போது, ஆம்ஸ்ட்ராங் இறப்பு செய்தி கேட்டு மிகுந்த வேதனை அடைந்தேன். மேலும் இந்த கொலை வழக்கை உடனடியாக சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். அது மட்டுமின்றி இந்த விவகாரத்தில் சட்டத்தை யாரும் கையில் எடுக்க வேண்டாம், தமிழ்நாடு அரசிடம் தங்களுடைய கோரிக்கையை அமைதியான முறையில் தெரிவிக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களுக்கு மாயாவதி வேண்டுகோள் விடுத்தார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.